வணக்கம் நண்பர்களே, சமையல் தாயம்மாள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தி சிம்பிளாக ஒரு பருப்பு பொடி தான் செய்ய போகிறோம். சாப்பாட்டில் போட்டு சாப்பிட. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு பார்ப்போம். துவரம்பருப்பு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இந்த ஒரு கப்பு துவரம்பருப்புக்கு இதையே அளவு 2 பங்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கணும். நம்ம ஒரு கப்புனா 2 கப்பு எடுத்துக்கிட்டோம். இந்த பொட்டுக்கடலை எடுத்திருக்கோம். பெருங்காயம் வந்து 2 கட்டி எடுத்திருக்கேன். நான் கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் தேவைன்னா தூள் பெருங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகா ஒரு 10 மிளகா எடுத்திருக்கேன். காரம் கம்மியாக போகுதுன்னா கம்மியாக எடுத்துக்கோங்க. மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ செய்யலாம் வாங்க. வானல் வச்சுருக்கேன். வானலில் துவரம்பருப்பு பெஸ்ட்டு போட்டு வறுத்துக்கிறேன். ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக வறுத்துக்கோங்க. ரொம்ப எண்ணெய்லாம் விட்டு வறுக்க வேண்டாம். வறுத்துக்கிட்டேன். அடுத்து நம்ம பெருங்காயம் வறுத்துக்கிறோம். பெருங்காயத்துக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வறுத்துக்கலாம். அப்போ தான் அது பொரிஞ்சு வரும் நல்லா. காஞ்ச மிளகாவையும் அதோடையே போட்டு அப்படியே சேர்த்து வறுத்துக்கோங்க. ரொம்ப தீய விட்டுறாமல் நல்ல கலரில் இந்த கலரில் இருக்கலாம், கரெக்டாக இருக்கும். இதேமாரி எடுத்துக்கோங்க. இந்த மிளகு ஜீரகத்தை சும்மா லைட்டாக வருங்க. ரொம்ப வறுத்தீங்கன்னா அந்த வாசனை நல்லா இருக்காது. சும்மா லைட்டாக பச்சை வாசனை போகிற மாதிரி வறுத்துக்கோங்க. வறுத்து நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பொட்டுக்கடலை நம்ம வறுக்க தேவையில்லை. ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் பாருங்கள் அரைச்சிட்டேன், நல்லா வந்திருக்கு. உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. பெரியவங்களும் சாப்பிட்லாம், குழந்தைங்களும் சாப்பிட்லாம். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நெய் நல்லெண்ணெய் ஏதாவது ஊற்றி சாதத்தில் பிசைஞ்சு கொடுங்க. பேச்சுலர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க, சாப்பாடு குழம்பு வைக்கிறது எப்படின்ட்டு. சாப்பாடு கூட வச்சுருவாங்க, குழம்பு வைக்கிறது எப்படின்ட்டு. அது மாதிரி உள்ளவங்களுக்கு பேச்சுலர்ஸ்க்கு செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கிற அம்மா அக்கா, தனியாக வேலைக்கு போகிற பெண்களுக்கு, இந்த ஹாஸ்டலில் இருக்கிற பெண்களுக்கும் இதை செஞ்சு கொடுங்க. சாப்பாடு இருந்தால் கூட அது பொடியை போட்டு சாப்பிட்டுப்பாங்க. இது எப்படி செஞ்சீங்கன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.